ஓசூர் நீதிமன்ற வளாகத்தில் நடந்த வழக்கறிஞர் கண்ணனின் வெட்டுக்கொலை சம்பவம் Tamil Nadu முழுவதும் அதிர்ச்சியையும் கண்டனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் சட்டம் மற்றும் நீதியை கேள்விக்குள்ளாக்கி வழக்கறிஞர்கள் சமூகத்தின் பாதுகாப்பை மீண்டும் சுட்டிக்காட்டியுள்ளது. இதற்கான எதிர்வினையாக Tamil Nadu மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு 2 நாட்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளது. வழக்கறிஞர் கண்ணன் ஓசூர் நீதிமன்ற வளாகத்தில் தனது பணிகளை முடித்தபின் வெளியே வந்தபோது மர்ம நபர் ஒருவர் அவரை கத்தியால் தாக்கி கொலை செய்தார். இந்த கொடூர சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியிலும் துக்கத்திலும் ஆழ்த்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து குற்றவாளி தன்னார்வமாக நீதிமன்றத்தில் சரணடைந்தார். கண்ணன் வழக்கறிஞர் சமூகத்தில் ஒரு மதிப்பும் நம்பிக்கையும் பெற்றவர். அவரின் மரணத்திற்கு பின்னால் பழிவாங்கும் நோக்கமே காரணமாக இருக்கலாம் என்று காவல்துறை ஆரம்ப விசாரணைகளில் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தைத் தொடர்ந்து Tamil Nadu மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு அவசரக் கூட்டம் கூட்டி இந்த கொலைச் சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தது. மேலும் வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய புதிய சட்டம் கொண்டுவர வேண்டும் என்ற வலியுறுத்தலுடன் போராட்ட நடவடிக்கையாக 2 நாட்கள் முழு நீதிமன்ற புறக்கணிப்பை அறிவித்துள்ளது. இன்று வியாழன் மற்றும் நாளை வெள்ளிக்கிழமையும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்களில் பணியை புறக்கணித்து தங்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்தவுள்ளனர். வழக்கறிஞர் கண்ணனின் கொலை சட்ட ஒழுங்கு தகர்வை மையமாக்கி பல சர்ச்சைகளை எழுப்பியுள்ளது. நீதிமன்ற வளாகத்தில் நிகழ்ந்த இந்த கொலை தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு நிலையைப் பற்றி கேள்வி எழுப்பியுள்ளது. அரசாங்கம், காவல்துறை மற்றும் சட்ட அமைப்புகள் வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்புகள் வலியுறுத்தியுள்ளன. வழக்கறிஞர் கண்ணனின் கொலை வழக்கறிஞர் சமூகத்திற்கும் பொதுமக்களுக்கும் சோகத்தை மட்டுமல்லாமல் சட்டத்திற்கும் பாதுகாப்பிற்கும் சவாலாக மாறியுள்ளது. இதனை தடுக்க அரசாங்கமும் காவல்துறையும் உடனடி நடவடிக்கைகளை எடுத்து வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த போராட்டம் நீதிமன்றங்களில் காலதாமதத்தை ஏற்படுத்தக்கூடியதாய் இருந்தாலும் அதன் நோக்கம் வழக்கறிஞர்கள் சமூகத்தின் எதிர்கால நலனை உறுதி செய்யும் என்பது குறிப்பிடத்தக்கது.